வணக்கம். இன்னைக்கு நாம இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன Paranthu Po படத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலான் இருக்கோம்.
ஆமா, நிறைய விமர்சனங்கள், அப்புறம் நீங்க அதாவது ஆடியன்ஸ் கொடுத்த கருத்துக்கள் எல்லாம் வச்சுதான் இந்த அலசல்.
ஆமாங்க, குறிப்பா இயக்குனர் ராம் அவரோட அந்த வழக்கமான டோன்ல இருந்து கொஞ்சம் மாறி ஒரு லைட்டான ஒரு ஃபீல் குட் படம் கொடுத்திருக்கிறது நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு.
ஆமா, அது ஒரு பெரிய பாயிண்ட். சரி, முதல்ல கதைன்னு பார்த்துட்டா சிம்பிள் தான். நகரத்துல இருக்கிற அந்த பிரஷர், இஎம்ஐ அது இதுன்னு அதுல இருந்து தப்பிக்க நினைக்கிற ஒரு அப்பா சிவா.
ஆமா, அவரோட பையன் மிதுல் ரயான், அவனோட ஒரு சின்ன ஆசைக்காக ரெண்டு பேரும் ஒரு பைக்ல கிளம்புறாங்க.
அது வெறும் ஒரு ரோட் ட்ரிப் மாதிரி இல்லாம அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
கரெக்ட். வழியில பாக்குற மனுஷங்க, அந்த சின்ன சின்ன சம்பவங்கள், அது அவங்களையே சுயபரிசோதனை செய்ய வைக்குது. ஒரு பயணம் மாதிரி.
நிச்சயமா. இங்க பொருளாதாரம், பணம் இதெல்லாம் தாண்டி அந்த உறவுகளோட முக்கியத்துவம், அந்த எமோஷனல் கனெக்ட் இதெல்லாம் ரொம்ப மென்மையா சொல்லியிருக்காங்க. சிட்டி லைஃப்ல இருக்கிற அந்த அழுத்தம், அதுல நாம மிஸ் பண்ற சின்ன சின்ன சந்தோஷம், இதெல்லாம் தான் அந்த படத்தோட அடிநாதம்னு நிறைய ரிவ்யூஸ் சொல்லுது.
ஆமா, இதுல ராமோட இந்த ட்ரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் யூஸ்வலா கொஞ்சம் ஹெவியான சப்ஜெக்ட்ஸ் எடுப்பாரு.
அதுதான் இங்க முக்கியமான ஒரு சேஞ்ச். சொல்லப்போனா சில சீரியஸான விஷயங்களை கூட ரொம்ப போதிக்காம கொஞ்சம் ஹியூமரோட இயல்பா சொல்ல முடியும்னு ஒரு ப்ரூவ் பண்ணிருக்காரு.
ஓகே.
அதனாலதான் அது ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆகுது. ஒரு அட்வைஸ் மாதிரி இல்லாம ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு.
உண்மைதான். அப்புறம் ஆக்டர்ஸ் சிவாவோட அந்த டைமிங் காமெடி பத்தி சொல்லியே ஆகணும்.
ஆமா ஆமா.
அதே நேரம் அந்த சோர்வா இருக்கிற பாசமான அப்பா கேரக்டரும் நல்லா பண்ணிருக்காரு. அந்த பையன் மிதுல் ராயன்
செம்ம கியூட், ரொம்ப நேச்சுரலா பண்ணிருக்கான்.
ஆமா, அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அந்த கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
கண்டிப்பா. அப்புறம் கிரேஸ் ஆண்டனி அவங்களோட அந்த மெச்சோர்டான ஆக்டிங், சின்ன போர்ஷன் தான் ஆனா நல்லா பண்ணிருக்காங்க.
அஞ்சலி வர்ற அந்த சீன் கூட சின்னதுனாலும் படத்தோட அந்த தீம்க்கு ஒரு வலு சேர்க்குது இல்ல?
ஆமா, பணத்தை தாண்டி லைஃப்ல ஒரு கண்டென்ட்மெண்ட் இருக்குங்கிறது அது காட்டுது. அஜு வர்கீஸ், விஜய் ஏசுதாஸ்னு வர சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட ரொம்ப இயல்பா அந்த கதை ஓட்டத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு.
சரி, டெக்னிக்கல் சைட்ல மியூசிக், சந்தோஷ் நாராயணன் பாட்டும் யுவன் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் படத்துக்கு பெரிய பிளஸ்.
ஆமா, ரொம்ப உயிர் கொடுத்திருக்கு.
பாடல்கள்லாம் சும்மா தனியா இல்லாம கதையோட சேர்ந்து போகுது. அந்த ஹியூமருக்கும் எமோஷனுக்கும் நல்ல சப்போர்ட் பண்ணுது.
இசை வெறும் பின்னணி மட்டும் இல்ல, அதுவே ஒரு கேரக்டர் மாதிரி டிராவல் ஆகுது. சில சாதாரண சீன்ஸ கூட மியூசிக் வேற லெவலுக்கு கொண்டு போயிடுது.
ஆஹா.
மதன் கார்கியோட லிரிக்ஸ் கூட சிம்பிளா பேசுற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பயணத்தோட அழக கேமராமேன் ஏகாம்பரம் நல்லா காட்டியிருக்கார்.
நிச்சயமா. இப்போ படத்துக்கு கிடைச்ச வரவேற்பு பத்தி பார்த்தா பயங்கரமா இருக்கு. சோஷியல் மீடியால பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு கிஃப்ட், மனசுக்கும் இதம் அப்படி அப்படின்னு ஒரே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான்.
ஆமா, ஹலிதா ஷமீம், விவேக் ரஞ்சித் மாதிரி டைரக்டர்ஸே ரொம்ப பாராட்டியிருக்காங்க. அது முக்கியம்.
ஆமா, ஹலிதா ஷமீம் சொன்னது இது ஃபார்முலா சினிமாவுக்கு ஒரு பதில்னு சொன்னாங்க பாருங்க, அது கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
கண்டிப்பா. அங்கங்க சில சின்ன விமர்சனங்கள் இல்லாம இல்ல. அந்த இஎம்ஐ பைக் சேஸ் கொஞ்சம் இழுக்குது, கிளைமேக்ஸ் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பா இருந்திருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க.
சரி.
ஆனா ஓவராலா பார்க்கும்போது படத்தோட அந்த பாசிட்டிவ் வைப், அது சொல்ற நல்ல விஷயம்தான் மேலோங்கி நிக்குது. படத்தோட சிம்பிளிசிட்டி, அது தர்ற அந்த ஃபீல் தான் அந்த சக்சஸ்க்கு காரணம்னு தோணுது.
ஆமா, சிம்பிளா சொன்னா எதுக்கு இப்படி ஓடிட்டே இருக்கோம், எதை மிஸ் பண்றோம்னு நம்மள நாமளே கேட்டுக்க வைக்கிற மாதிரி ஒரு படம். உறவுகளுக்கு நேரம் ஒதுக்கணுங்கிறத ரொம்ப அழகா மென்மையா சொல்லியிருக்கு.
இத தான் ராம் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அந்த நகர வாழ்க்கை கொடுக்கிற பிரஷர், மிடில் கிளாஸ் மக்களோட சின்ன சின்ன ஆசைகள், அத பதிவு பண்ணணும்னு நினைச்சேன்னு.
அந்த வாத்து முட்டை டைனோசர்.
ஆமா, அந்த கேள்வி மூலமா அவங்களோட அந்த சிம்பிளான சந்தோஷத்தை படம் பேசுது. அதுதான் படத்தோட ஆன்மா.
கரெக்ட். கண்டிப்பா குடும்பத்தோட பார்க்க வேண்டிய, பார்த்த பிறகு கொஞ்சம் யோசிக்க வைக்கிற ஒரு நல்ல படம் Paranthu Po. சரி, இதெல்லாம் பேசிட்டோம். இப்போ உங்க மனசுல என்ன தோணுது இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம்?
இதுல காட்டுற மாதிரி நம்மளோட இந்த வேகமான வாழ்க்கையில திடீர்னு வர சின்ன சின்ன சந்தோஷங்கள், இல்ல நாமளே உருவாக்கிக்கிற அந்த சின்ன பிரேக்ஸ், அதுக்கு நாம எப்படி இடம் கொடுக்கலாம், கொஞ்சம் நின்னு நிதானமா ரசிக்கிற அந்த மொமெண்ட்ஸ், அதை எப்படி கொண்டு வரலாம்னு யோசிக்க வைக்குது. நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இந்த அலசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.